ஹாய் மக்களே, ஒரு minivlog பார்த்துறாங்களா? சாமியெல்லாம் கும்பிட்டு நானும் மாமாவும் பார்த்தீங்கன்னா வந்து சந்தைக்கு கிளம்பிட்டோம். சந்தைக்கு போயிட்டு வந்து 15 நாள் ஆச்சு. போன வாரம் ஆயுத பூஜை, அதனால் வந்துட்டு போக முடியலைங்க சந்தைக்கு. இந்த வாரம் போய் சந்தைக்குள்ள போய் தேவையான காயெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்கள் ஊரில் சந்தை பார்த்திங்கன்னா வந்துட்டு சாயங்கால டைமில் தான் வந்து அதிக கூட்டமாகவே இருக்கும். காலையில் மதியானம்லாம் பார்த்திங்கன்னா வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். உங்கள் ஊர்ல எல்லாம் வந்து சந்தை வந்து எந்த நாட்களில் கூடும், அது இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து கூட்டங்கள் வந்து எப்போ எந்த நேரத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சந்தையில் வந்து எப்போவுமே வாங்குகிற ஆத்தா கடையில் தான் வந்து காயெல்லாம் வந்து நான் வந்து வாங்கிட்டு இருக்கிறேன். காயெல்லாம் எப்போவுமே வந்து இந்த 20 ரூபா கூறு தாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து நான் வரதுக்குள்ளே எல்லாமே தீர்ந்து போச்சு. ஏன்னா தக்காளி வந்து கிலோ 30 ரூபா. அதனால் எல்லாருமே வந்து வேணுங்கிற தக்காளி எல்லாம் அள்ளிட்டாங்களாட்டுக்கு. எனக்கு தக்காளி இல்லை. அப்போவும் ஆத்தா வந்து எனக்காக வந்துட்டு 2 கிலோ வந்து யாரோ எடுத்து வச்சுட்டு போயிருக்கிறாங்க. சரி நீ எடுத்துகிட்டு போ சாமி, நான் வந்து அவங்களுக்கு சொல்லிக்கிறேன் அப்படின்னு எனக்கு அந்த 2 கிலோ தக்காளி வந்து எனக்கு கொடுத்தாங்க. நான் வேறு பக்கம் வாங்குறேன் தான் சொன்னேன். ஆத்தா சரி இங்கே வாங்கி சாமி, நான் அவங்களுக்கு வந்து நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த 2 தக்காளியுமே எடுத்து கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு ஐயா இருக்காங்க, கண்ணு தெரியாதவங்க. அவங்க வந்து எனக்கு தக்காளி வேணும், வீட்டில் தான் 2 கொடுங்க சாமி அப்படின்னாங்க. நான் வேணாம் சொல்லிருங்க மாமா, ஐயா நான் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லி ஐயனுக்கு ஒரு கிலோ தக்காளி வந்து சேர்த்து வாங்கிட்டு வந்து அந்த ஐயனுக்கு கொண்டு நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து காய்கறியெல்லாம் வாங்கிட்டு ஆத்தா கிட்ட காசெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எப்பவுமே வெளியே வந்தால் வந்து பூ வாங்குவோம், தம்பிகளுக்கு வந்து சமோசா வாங்குவோம், சந்தை பலகாரம். இன்றைக்கி அதெல்லாம் வாங்கலை, சீவக்கட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.